திருப்பூரில் இஸ்லாமியர்களின் இறைவேதமான திருக்குரானை கையால் எழுதி சாதனை படைத்துள்ள ஐம்பத்தி எட்டு வயது நபர். திருப்பூர் காங்கேயம் சாலையை சேர்ந்தவர் அக்பர். இவர் ஏழாம் வகுப்பு வரை படித்து உள்ளார். சிறு வயதிலேயே இஸ்லாமியர்களின் புனித நூலான திருமறை குரானை எழுத வேண்டும் என்ற ஆர்வம் கொண்ட இவர் கடந்த இரண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டு கொரோனா காலகட்டத்தில் உலகத்தில் உள்ள அனைவரும் வீடுகளில் முடங்கி இருந்த நிலையில் இஸ்லாமியர்களின் புனித நூலான திருமறை குரானை எழுத வேண்டும் என்ற ஆர்வத்துடன் தனது சொந்த முயற்சியில் இருபத்தி எட்டு இன்ச் அகலமும் நாற்பது இன்ச் உயரமும் கொண்ட வெள்ளை நிற லெதர் போர்டில் கருப்பு நிற வாட்டர் கலர் கொண்டு ஓவியர்கள் எழுதக்கூடிய பிரஸ் பயன்படுத்தி தனது வீட்டில் ஒரு அறையில் அமர்ந்து தினமும் காலை இரண்டரை மணி நேரம் எழுதுவதற்கு என நேரம் ஒதுக்கி பதிமூன்று வரிகளையும் எண்ணூத்தி நாற்பத்தி நான்கு பக்கமும் கொண்ட திருக்குரானை மூன்று வருட காலமாக எழுதி முடித்துள்ளார். இந்த நிலையில் எழுதி முடித்த திருக்குரானை பொதுமக்களுக்கு அர்ப்பணிக்க வேண்டும் என்ற எண்ணத்துடன் திருப்பூர் வட்டார ஜமாஅத்துல் உலமா தலைமையில் இஸ்லாமிய மார்க்க அறிஞர்களை கொண்டு சரிபார்க்கும் பணியில் நடைபெற்று வருகிறது. மேலும் குரானை தனது கையால் எழுதி வடிவமைத்த அக்பர் கான் கூறுகையில், மற்ற எழுத்துக்கள் எல்லாம் இடதுபுறத்தில் இருந்து வலதுபுறமாக எழுதக்கூடிய எழுத்துக்களாகும். இந்த அரபி எழுத்துக்கள் என்பது வலதுபுறத்தில் இருந்து இடதுபுறமாக எழுதக்கூடியது என்பதும், தனக்கு அரபி எழுத்தை எழுத ஆரம்பித்த பிறகுதான் திருக்குரானை கற்றதாகவும், விரைவில் எழுத்து பிழைகள் எல்லாம் சரி செய்த பிறகு மக்களின் பார்வைக்காக இந்த திருக்குரானை வைக்கப் போவதாகவும் தெரிவித்தார். மேலும் குரானை படிப்பது என்பது வேறு, எழுதுவது என்பது வேறு. குரானை எழுதி கொண்டே ஐம்பத்தி எட்டு வயதில் முழு குரானையும் படித்து அதை தனது கைகளால் எழுதி வடிவமைத்துள்ள அக்பர் என்பவரை பல்வேறு பகுதிகளில் இருந்தும் இஸ்லாமியர்கள் வந்து வாழ்த்து கூறி செல்கின்றனர்.